தொடர்ந்து குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகரிச்சுட்டு வரதை பார்க்குறோம். இந்த குழந்தையின்மைக்கு என்னென்னலாம் காரணங்கள், இதற்கு விளக்கெண்ணெயை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் இருக்கிறதோ, இல்லை சினைப்பையில் வந்து நீர்க்கட்டிகள் இருக்கிறது, எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், ஃபெலோபியன் டியூப்ல வந்து பிளாக் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து குழந்தையின்மைக்கு காரணமாக இருக்குது. எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மல் doctor, ஆனாலும் வந்து எனக்கு குழந்தை இல்லை, இந்த மாதிரியான கப்புள்ஸையும் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம விளக்கெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். ஸோ முதல்ல இந்த விளக்கெண்ணெய் வந்து எப்படி குழந்தையின்மையை சரி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ குழந்தையின்மை அப்படிங்கிறத வந்து சித்த மருத்துவத்தில் மெயினாக இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறது, அதே மாதிரி வந்து கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் உண்டாகிறது. ஸோ கரெக்டாக வந்து அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து அந்த கரெக்டான டைமில் வந்து வெளியாகாமல் அளவில் குறைஞ்சி வந்து வெளியாகிறது, இல்லை அளவில் அதிகமாக வந்து வெளியாகிறது, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அபான வாயுவோட வந்து தொடர்பு படுத்துவோம். ஸோ அபான வாயு வந்து உங்களுக்கு மந்தப்படுது அப்படின்னா பீரியட்ஸ் வந்து சரியான சமயத்தில் வந்து வெளியாகாது, அதே மாதிரி அளவில் குறைஞ்சும் வந்து வெளியாகும். சில பேருக்கு வந்து அது ஒரு 2 மாதம் கழிச்சு அளவில் அதிகமாகவும் வந்து வெளியாகலாம். ஸோ அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையும் உருவாகாமல் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து அபான வாயு மந்தப்படுறதை வந்து நம்ம முக்கியமான ஒரு பிரச்சனையாக வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த விளக்கெண்ணெயை வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் போது அது வந்து நமக்கு ஒரு 4-5 வாட்டி மோஷன் போகும். அதே மாதிரி பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த விளக்கெண்ணெயை எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய கர்ப்பப்பை உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியம் ப்ராப்பராக வந்து ஷெட் ஆகி வந்து வெளியே வரும். நிறைய ப்ரெக்னன்சிக்கான ஒரு சில தைலங்கள் எல்லாமே வந்து விளக்கெண்ணெயை வந்து பேஸாக வச்சு தான் வந்து நம்ம தயாரிப்போம். அதில் முக்கியமானது இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை, முக்கியமாக அடி வயிற்றில் இருக்கக்கூடிய வாதத்தை வந்து இது குறைக்கக்கூடியது. ஸோ அந்த முறையில் வந்து நம்ம விளக்கெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். இன்னொன்று, இந்த விளக்கெண்ணெய் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய ரிசினோலிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உடம்புல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மையும் வந்து கொடுக்கும். அதே சமயத்தில் இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு எண்டோமெட்ரியோசிஸோ, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகளோ, இல்லை வந்து பிசிஓடி மாதிரியான விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு பெட்டர்மெண்ட்டை வந்து கொடுக்கும். ஃபெலோபியன் டியூப் பிளாக் இருக்கிறது, அதே மாதிரி வந்து முதல் குழந்தை வந்து நான் அறுவை சிகிச்சை பண்ணேன், ரெண்டாவது குழந்தை வந்து எனக்கு கிடைக்கல, இதுக்கு வந்து அடேசன்ஸ் வந்து ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து தொடர்ந்து விளக்கெண்ணெய் வந்து நம்ம எக்ஸ்டர்னலாகவும் இன்டர்னலாகவும் நம்ம பயன்படுத்திட்டு வரும் பொழுது குழந்தை பேர் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த விளக்கெண்ணெயில் வந்து 2 விதமாக வந்து தயாரிப்பாங்க. ஒன்று, அந்த விளக்கெண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த பருப்பை வந்து செக்கில் ஆட்டி எண்ணெய் எடுக்கிறது, இதை வந்து பச்சை எண்ணெய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று ஊற்றின எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி தயாரிப்பாங்கன்னா, இந்த பருப்பை நல்லா இடிச்சிட்டு அதை வந்து நல்லா தண்ணியில் வந்து கொதிக்க வச்சுட்டு அந்த மேலே மிதக்கக்கூடிய எண்ணெயை மட்டும் எடுத்து அதை தனியாக வந்து காய்ச்சி அதில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்துவத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த எண்ணெயை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த எண்ணெய் தான் குழந்தை பேரை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணெய். ஸோ அந்த எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இன்னும் சிறப்பான பலன்களை வந்து பெறறதுக்கு இந்த ஊற்றின எண்ணெய் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த அதாவது அந்த ஆமணக்கு முத்தை வந்து நல்லா இடிச்சிட்டு இளநீரோட சேர்த்து காய்ச்சி அதை வந்து நம்ம எடுத்து வடிகட்டி, அதே மாதிரி வந்து கற்றாழையோட அந்த ஜூஸ் எடுத்து அதை கூட சேர்த்து காய்ச்சி, கடைசியாக நீராகாரத்தோட சேர்த்து காய்ச்சி, இந்த மாதிரி 3 மெத்தடில் வந்து தயாரிக்கிறது வந்து பாவன பஞ்சாங்குல thailam அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷனை வந்து நம்ம அந்த பீரியட்ஸ் ஆகக்கூடிய அந்த நாட்களில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 3 நாட்கள் ஒரு 5லேருந்து 10 ml வரைக்கும் நம்ம வந்து நீராகாரத்தோடு வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வந்து வெளியாகும். நம்மளோட அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அபான வாயு பந்தப்படுறது, அது வந்து மந்தத்தன்மை அடையிறது வந்து நார்மலாக ஆகி ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தலாம். இன்னொன்று, இதை எக்ஸ்டர்னலாகவும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நல்லா ஒரு விளக்கெண்ணெய் வந்து அடிவயிற்று பகுதியில் நல்லா வந்து ஒரு 15 to 20 minutes வந்து கிளாக் வைஸ்ல வந்து நம்ம நல்லா மசாஜ் மாதிரி வந்து பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து போட்டுட்டு ஒரு ஹீட் பேக்கை வந்து அடிவயிற்றில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இல்லை வந்து நம்ம ஏதாவது ஒற்றடம் வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது இந்த விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது வந்து நமக்கு இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஹீட்டை வந்து குறைக்கக்கூடியது. நிறைய பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ் அப்போ வந்து கிராம்ஸ் வந்து இருக்கும். ஸோ நிறைய வந்து அடிவயிற்றில் வலி இருக்குது, இடுப்பு பகுதியில் வலி இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த ஒரு மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, டியூபல் பிளாக் இருக்கிறவங்களும் இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை, அதாவது அந்த எக்ஸ்டர்னலாக வரக்கூடிய அந்த பேக் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸோ இல்லை வந்து பீரியட்ஸ் வர்றதுக்கு வந்து ஒரு 5 days பிஃபோராகவோ வந்து நீங்கள் பண்ணும்போது அந்த கிராம்ஸோட அளவு வந்து நல்லா குறையும். குழந்தைக்காக ட்ரை பண்ணக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இது வந்து பீரியட்ஸ் முடிஞ்ச அந்த நாள், அதாவது உங்களுக்கு 5 நாள் வரைக்கும் ப்ளீடிங் இருக்குன்னா 6வது நாள்ல இருந்து நீங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ஒரு 3 நாள் தான் எனக்கு ப்ளீடிங் இருக்குன்னு சொல்கிறவங்க 4வது நாள்ல இருந்து அடுத்து இருக்கக்கூடிய 10 நாட்கள், ஸோ அதாவது ஓவுலேஷன் டைம் வரைக்கும் வந்து இந்த மெத்தட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதாவது அடிவயிற்றில் வந்து நீங்கள் இந்த கேஸ்டர் ஆயில் வச்சு நல்லா வந்து ஒரு மசாஜ் பண்ணுறீங்க. ஒரு 15 to 20 minutes வந்து கிளாக் வைஸில் வந்து மசாஜ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்து போட்டுட்டு நீங்கள் வந்து ஒற்றடம் வந்து கொடுக்குறீங்க. இல்லைன்னா ஹார்ட் பேக் வச்சுக்கிறது. ஸோ ஒற்றடம் கொடுக்குறது இன்னுமே வந்து சிறப்பு. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ரெகுலராக உங்களுடைய அந்த பீரியட்ஸ் முடிஞ்ச நாள்லேருந்து ஓவுலேஷன் டைம் வரைக்கும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல எக் க்ரோத் வந்து இம்ப்ரூவ் ஆகும். கர்ப்பப்பைக்கு நிறைய ரத்த ஓட்டம் போகும். அதனால் ஹெல்த்தியான கருமுட்டை உருவாகிறது. அதே மாதிரி நம்மளுடைய கர்ப்பப்பை நல்லா வந்து ஆரோக்கியமான ஒரு தன்மைக்கு மாறுது. டியூபல் பிளாக், அந்த டியூப்ல வந்து நீர் தங்கி இருக்கிறது, ஹைட்ரோசால்பிங்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. ஸோ அன்எக்ஸ்பிளைன்டாக ஒரு இன்ஃபர்டிலிட்டி இருக்கிறவங்களும் இந்த மெத்தட்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். கூடவே அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் உள்ளுக்கும் அந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அபான வாயு வந்து நார்மலைஸ் ஆகும். ஸோ இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணியே நிறைய பேருக்கு வந்து கருத்தரிச்சிருக்கு. நீங்கள் குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கூடவே எளிமையான ஒரு நடைப்பயிற்சி, நல்ல ஆரோக்கியமான உணவு முறை, ஸோ மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடிய சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இயற்கையான முறையிலேயே ஆரோக்கியமாக கருத்தரிச்சுக்கலாம்.